Hello cricket friends, Gautam கம்பீருடைய சம்பள அப்டேட் வெளியாயிருக்கு. ஸோ பயிற்சியாளராக கம்பீர் எவ்வளோ சம்பளம் வாங்க போகிறாரு, Virat Kohli Rohit Sharma இதற்கப்புறம் எப்போ இந்திய நிலை இணைய போகிறாங்க, அதிவேக சிங்கத்தை ஸ்ரீலங்காக்கு எதிரான தொடரில் இறக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். IPL 156 kilometre வேகத்தில் லக்னோ அணிக்காக சிறப்பாக பந்து வீசின மயங்க் யாதவ் அந்த தொடரில் இன்ஜுரி காரணமாக பாதி போட்டியிலிருந்து விலகினார். அதன் பிறகு இந்திய விச ஜிம்பாப்வே சீரியஸில் அவருக்கு இடம் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இன்ஜுரி காரணமாக அவருக்கு இடம் கிடைக்கல. இந்த நிலையில் ஸ்ரீலங்காக்கு எதிரான T20 சீரியஸில் மயங்க் யாதவை ஸ்குவாடில் BCCI தேர்வு பண்ண போகிறதா தற்போது தகவல் வெளியே இருக்கு. ஸோ 2026 T20 உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு இளம் ஃபாஸ்ட் பவுலர்களை BCCI தேடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் மயங்க் யாதவை டெஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்தியனுடைய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. கௌதம் கம்பீருடைய சம்பள நிலவரம் தற்போது வெளியாயிருக்கு. ஸோ கௌதம் கம்பீருக்கு சம்பளமாக 15 கோடி ரூபாய் BCCI தரப்போறதா தகவல் வெளியாயிருக்கு. இது முந்தைய பயிற்சியாளர்களுடைய சம்பளத்தை கம்பேர் பண்ணும்போது அதிகம். அதாவது இதற்கு முன்பு இந்தியனுடைய பயிற்சியாளராக இருந்த ராகுல் டிராவிட்டோடைய சம்பளம் 12 கோடி, அதற்கு முன்பு இருந்த ரவி சாஸ்திரியுடைய சம்பளம் 9 கோடி 50 லட்சம். இதெல்லாம் விட கௌதம் கம்பீருக்கு 15 கோடி ரூபாய் சம்பளமாக கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு அவருக்கு அலோன்ஸா 21,000 வந்து தரப்போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ மொத்தம் 23லேருந்து 25 கோடி ரூபாய் வருடத்துக்கு கௌதம் கம்பீர் சம்பளமாக அலைன்ஸ் மற்றும் அவருடைய சம்பளத்தெல்லாம் சேர்த்து வாங்க போகிறதாகவும், இதற்கு முன்பு இருந்த ஹெட் கோச்சை விட பயிற்சியாளரை விட இது அதிக சம்பளம்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் கௌதம் கம்பீர் அணிக்குள்ளே வந்திருக்கனால இந்திய அணியில பல அதிரடி மாற்றங்கள் நடக்க போகிறதா தகவல் வெளியானுச்சு. அந்த வகையில் Virat Kohli Rohit Sharmaக்கு 2 மாதம் BCCI ஓய்வு கொடுத்துருக்காங்களாம். அவங்க ஜூலை 27ஆம் தேதி நடக்க போகிற ODI சீரியஸில் விளையாடுவாங்கன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த சீரியஸ்லேயே அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களாம். தொடர்ந்து IPL உலகக்கோப்பை விளையாண்ட Virat Kohli Rohit Sharmaக்கு நீண்ட ரெஸ்ட் தேவைப்படுறதுனால இந்த முடிவை கௌதம் கம்பீர் மற்றும் இந்திய தேர்வுக்குழு எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் அடுத்தபடியாக இந்திய அணி ஜிம்பாப்வேக்கு எதிரான சீரியஸை முடிச்சுட்டு இலங்கைக்கு எதிராக T20 ODI series விளையாட போகிறாங்க. இந்த தொடர் முடிஞ்சதுக்கு பிறகு செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையும் நடக்க போகிற வங்கதேசத்துக்கு எதிரான 2 டெஸ்ட் மேட்ச் இந்தியாவில் நடக்க போகுது. இதில் செப்டம்பர் 19ஆம் தேதி நடக்க போகிற முதல் டெஸ்ட் மேட்ச் சென்னையில் நடக்க போகுது. இந்த சீரியஸில் தான் Virat Kohli Rohit Sharma கம்பேக் ஆக போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதற்கு அடுத்தபடி 2 வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அக்டோபரில் நடக்க போகிற நியூசிலாந்துக்கு எதிரான 3 டெஸ்ட் தொடர்லையும், அதற்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடக்க போகிற இந்த டெஸ்ட் சீரீஸ்லையும் அடுத்தடுத்து Virat Kohli Rohit Sharma விளையாட போகிறாங்க. அதனால தான் 2 மாதம் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ Virat Kohli Rohit Sharmaவுடைய இந்த ஓய்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கம்பீருக்கு 15 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மயங்க் யாதவ் T20 அறிமுகமாக போகிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படியே ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.